ஹலோ, நான் தான் உங்கள் சிலுவை பேசுகிறேன். நான் சொல்கிறத கேட்டால் நீங்களே அழுவீங்க. நான் ஒரு தண்டனை கருவி. என்ன ரோம அரசாங்கம் கள்ளர்கள், கொள்ளைக்காரர்கள் போன்ற கொடூர குற்றவாளிகளை கொலை செய்ய என்னை தான் பயன்படுத்துவாங்க. நான் ஒரு அவமான சின்னமாகத்தான் இருந்தேன். ஆனால் இன்றைக்கு நான் ஒரு புனித சின்னமாக, மதிப்புக்குரியவனாக மக்களால் பார்க்கப்படுகிறேன். காரணம் என்ன தெரியுமா? அவர்தான் இயேசு. நம்ம ஆண்டவர் இருக்கார்ல, இயேசு. அவரை என்னைய சுமக்க சொல்லி அடிச்சாங்க. அவரு என்னை சுமந்தார். என் மேலதான் அவரை அரைஞ்சாங்க. என் மேலதான் மனிதர்களுக்காக அவர் உசுர விட்டாரு. நான் இன்றைக்கு மதிப்புக்குரியவன். நீங்களும் இயேசுவை உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் நீங்களும் மதிப்புக்குரியவர்களா மாறிவிடுவீங்க. என்ன நான் சொல்றது சரிதானே? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு செய்தியை சொல்லட்டுமா? இயேசு ஆண்டவர் உங்களுக்காக தோள் மேல என்ன சுமந்தாரு அப்படின்னா உங்களை சுமக்க மாட்டாரா? உங்க குடும்பத்தை சுமக்க மாட்டாரா? உங்க பிள்ளைகளை சுமக்க மாட்டாரா? கண்டிப்பா சுமப்பாரு. தகப்பன் பிள்ளைய சுமப்பது போல கண்டிப்பா உங்களை சுமப்பார். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு செய்தியும் சொல்லிட்டு போய் விடுகிறேன். சாத்தான் இருக்கான்ல, சாத்தான் அவன்தான் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனா இந்த பூமியில ஜனங்களை கெடுத்து கொண்டிருக்கிறான்ல, ஜனங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான்ல, ஜனங்களை கண்ணீர் வடிக்க வச்சிருக்கான்ல. அவனை ஜெயித்து அவன் அதிகாரங்களெல்லாம் உரிந்து கொள்ள ஆண்டவர் இயேசு என்னத்தான் பயன்படுத்தினாரு. உங்களை அவர் கையில கொடுத்தீங்கன்னா உங்களையும் பயன்படுத்துவாரு. பாவம், சாபம் போன்றவற்றில சிக்கி கிடக்கிற உங்களை விடுவிப்பாரு. பாவம், சாபம், பிசாசு போன்றவற்றில் சிக்கி கிடக்கிற மக்களையும் விடுவிக்க பயன்படுத்துவாரு. இந்த இயேசுவை நம்புங்க. இந்த இயேசுவை நம்பி உங்களை அவர் கையில கொடுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.